அன்பான தேவனுடைய பிள்ளைகளே உங்கள் யாவரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறோம் நம்ம எல்லாம் இணைந்து ஜெபிக்க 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 நம்முடைய தேசத்துல குடும்பத்துல பட்டணத்துல வாழ்க்கையில நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிய மாற்றங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதற்காக கத்தருக்கு ஸ்தோத்திரம் கத்தர் நல்லவர் ஹாலலூயா நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் அவருடைய பிரசன்னம் நம்முடைய வீடுகளிலே இருக்கிறது என்பதை நாம் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது கர்த்தர் நல்லவர் ஹாலலூயா தொடர்ந்து ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட போகிறார் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம் தொடர்ந்து வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கிறோம் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக பிரயோஜனமாக இருக்கிறது என்று நான் தெருக்குள் நம்புகிறேன் இன்றைக்கு நான் காலை வேளையில் மற்ற இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நான் வாசித்து கொண்டிருந்தேன் என்னுடைய டெய்லி டிவோஷன் வந்து மற்றையும் இருபத்தி எட்டு நான் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு சில காரியங்கள் சில வார்த்தைகள் எனக்கு மிகவும் ஆச்சரியமாய் ஆசிர்வாதமாய் எனக்கு என்று கத்தற் பேசினது போல இருந்தது அதனால் நான் உங்களோ உங்களோடும் இணைந்து அதை வைத்து ஜெபிக்கலாம் என்று நான் நினைத்து அந்த வசனங்களோடு நான் வந்திருக்கிறேன் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மற்ற அறியாலும் கல்லறையை பார்க்க வந்தார்கள் இதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது விடிந்து வருகையில் விடிந்து வருகையில் ஆமேன் ஹன்மான தேவனுடைய பிள்ளைகளே ஒரு விடியற் காலம் இந்த மரியாளுக்கு மார்த்தாளுக்கு ஆண்டவரோடு கூட இருந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் அல்லது ஒரு விடியற் காலத்தை அவர்கள் கண்டார்கள் அப்போ உண்மையிலே நமக்கு தெரியும் அந்த விடியற் காலம்தான் ஆண்டவர் உயிரோடு கூட எழுந்த ஒரு நேரம் அமீன் அன்பானது என்னுடைய பிள்ளைகளை இன்றைக்கு இதை வாசித்த உடனே என்னுடைய உள்ளத்தில் வந்த காரிய என்ன தெரியும் ஆண்டவரை எங்கள் குடும்பங்களிலே அன்றுவர் என்னோடு இணைந்து ஜெபிக்க போற குடும்பங்களிலே ஒரு பொழுது விடியட்டும் அப்பா எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா எப்பொழுது இந்த பிரச்சனை மாறும் எப்பொழுது விடியும் எப்பொழுது விடியும் எப்பொழுது விடியும் ஆண்டவரை நான் தரிசிக்க போகிறேன் கத்தர் எனக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை பார்க்க போகிறேன் உயிர் தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையை நான் பார்க்க போகிறேன் என்று யாரெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறாங்களோ உங்களுக்காக ஒரு பொழுது விடியட்டும் அப்பா என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணினேன் இப்போவும் நம்ம ஜெபம் பண்ண போறோம் ஆண்டு எங்களுக்குன்னு ஒரு பொழுது விடியட்டும் எங்களுக்கு நீ வைத்திருக்கிற டைம் அதாவது டைம் ஆஃப் காட் கத்தர் வைத்திருக்கிற அந்த நேரம் வரட்டும் அப்பா வேதத்திலே ஒரு அருமையான வசனம் சங்கீதம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம் சங்கீதம் முப்பது ஐந்து சங்கீதம் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு அவர் சாயங்காலத்தில் அழுகை தங்கும் காலத்திலே கழிப்புண்டாகும் சாயங்காலத்தில் அழுகை தங்கும் விடியற் ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சாயங்காலம் ஒரு இரவு நேரம் இல்லையா சாயங்காலம் இரவுனா இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் வந்துச்சு இப்ப இரவு வந்திருக்கு இப்படி இல்ல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலயும் ஒரு சூரியன் மறைகிற ஒரு நேரம் அதாவது நீதியின் சூரியனாகிய நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியாத ஒரு நேரம் பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக உலக பாரங்கள் அதிகமாக அதிகமாக வேலை பழு அதிகமாக அதிகமாக ஆண்டவருடைய முகத்தை நம்ம தரிசிக்க முடியாமல் ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ ஒரு இருளா இருக்கிறதே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருளா இருக்கிறதே ஆண்டவர் எவ்வளவு கோபம் கொண்டு தன்னுடைய முகத்தை மறைத்து விட்டாரோ என்று நினைக்கிற ஒரு சாயங்கால வேலை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலயும் இருக்கிறது இல்லையா அப்படியே சாயங்காலம் போய் இருள் கவிழ்ந்து ஒரு இருளான வாழ்க்கை ஒரு மரண இருள் ஒரு இரவு ராக்காலம் வருகிறது போல இருக்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது பிரியமான என்னுடைய பிள்ளைகளை உங்க வாழ்க்கையில கூட உண்மைதான்

நோக்கி அப்பா எங்கள் குடும்பத்துக்கு என்று நீர் வைத்திருக்கிற அந்த பொழுது விடுகிற நேரத்துக்குள்ள எங்களை கொண்டு வாங்கப்பா எங்களுக்காக பொழுது விடியட்டும் அப்பா எங்களுக்காக ஒரு வழி அப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா அன்மீன் ஆண்டவரே உமை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா யாரெல்லாம் வேதனையோடு துக்கத்தோடு என் வாழ்க்கையில எப்பொழுதும் இருள்தானே இரவு தானே சாயங்காலம் தானே அழுகையின் அழுகையின் பள்ளத்தாக்கு தானே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் போய்கொண்டிருக்கிறேனே விடியும் விடியும் என்று போல கத்திருக்க நான் காத்திருக்கிறேனே எப்பொழுது என் துக்கம் மாறும் எப்பொழுது என் வேதனை மாறும் என்று மாறும் என் வேதனை என்று பாரத்தோடு கூட யாரெல்லாம் உமை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய நேரம் வரட்டும் அப்பா உம்முடைய விடியற் காலம் வரட்டும் அப்பா நீதியின் சூரியனே நீர் உதிப்பீராக உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் உதிப்பீராக பொழுது விடியட்டும் அப்பா விடியட்டும் அப்பா விடியட்டும் அப்பா கிழக்கு வெளுக்கும் ஜாமம் வரட்டும் அப்பா அன்னைக்கு கிழக்கு வெளுக்கும் ஜாமத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை பின் தொடர்ந்த அன்றுவரே அந்த சத்ருவின் கிரியைகளை பார்வோனின் கிரியைகளை அழித்து போட்டீரே இப்பொழுதும் ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே பொழுது விடியட்டும் அப்பா சாயங்காலத்தில் அழுகை தங்கும் விடியற் காலத்தில் சீக்கிரத்தில் என்றும் அப்பா இவருடைய நீதி வெளிச்சத்தை விடியற் காலையைப் போல பிரகாசிக்கட்டும் என்று நான் எல்லாம் இருளும் மாறட்டும் எல்லாம் வேதனைகள் மாறட்டும் எல்லா கஷ்டங்கள் மாறட்டும் சீக்கிரம விடி ஏற்றும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடிவு காலம் வருவதாகே என்று ஜெபிக்கிறோம் கத்திரங்கள் ஜெவங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென் ஆமென் என்னோடு அவர் போதிலே அங்கே சுந்திடும் சூழ்ந்திடும் பாதையிலே என்னோடு அவர் நாடந்திடும் எும் மொழி அஹா எங்கும் மொழி அஹா எங்கெங்கு மொழி அல்ல எங்கும் மொழி அஹா எங்கும் மொழி ஆஹா எங்கெங்கு மொழி அல்லாய் ஏசு இருக்கின்ற போது வாழ்விலே குறைகள் என்பது வெய்ப்பரால் இயேசு இருக்கவேது வாழ்க்கையிலே குறைகள் என்பது இல்லை ஆமென் ஹalleluya ஹalleluya அவரே நமக்கு வெளிச்சம் கதிரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார் உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லப்பட்டபடி வந்தால் இருள் மாறி போய்விடும் அதிகாரம் இரண்டாம் வசனம் அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கத்துடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான் ஆமேன் தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி ஆமேன் இந்த வார்த்தையை கவனித்து பாருங்களேன் தூதன் இறங்கி வந்தான் கல்லை புரட்டி தள்ளினான் கத்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்தான் வாசலில் இருந்த அந்த இருந்த கல்லை புரட்டி தள்ளினான் ஆமேன் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே உங்களுக்காக ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்ப போகிறார் உங்க வாழ்க்கையில ஆசிர்வாதத்துக்கு தடையாக வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதா ஆண்டவர் தம்முடைய அற்புதத்தை வெளிப்படுத்த முடியாதபடி அல்லது அந்த உயிர் தெழுந்த வல்லமை வெளிப்பட முடியாதபடி அந்த கல்லறையின் வாசல் அடைக்கப்பட்டிருந்தது போல உங்க வாழ்க்கையில அற்புதம் நடைபெற விடாதபடிக்கு தடைகள் ஒரு வாசலையில கல்லை போல அது தடுத்து கொண்டிருக்கிறதா இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா அன்றைக்கு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக எப்படி ஆண்டவர் இந்த ஸ்திரீகளுக்காக கத்தர் ஒரு தூதனை இறங்கி இறங்கி வர பண்ணி அந்த கல்லை புரட்டி தள்ளினாரோ அதே போல இன்றைக்கு உங்களுக்காக உயிர் தெழுந்த வல்லமை அனுபவிக்கும்படி அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படி தூதனை கத்தர் அனுப்புவார் கல்லை புரட்டி தள்ளுவார் ஹாலுயா அன்பான பிள்ளைகளை என்னென்ன ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில தடையாய் இருக்கிறதோ அந்த தடைகளை மாற்றும்படி கத்தர் தூதனை அனுப்புவார் ஹாலலூயா அன்னைக்கு பேதுரு சிறைச்சாலையில இருந்த பொழுது அவனை விடுவிக்கும்படி கத்தர் தூதனை அனுப்பினாரே ஹாலலூயா உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள் எல்லா போராட்டமாகிய கல் தடையாகிய கல் எல்லா இரும்பு சங்கிலிகள் இவெல்லாவற்றையும் உடைத்து போடும்படி புரட்டி போடும்படி தள்ளி போடும்படி கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புவார் லூயா அணு எலியேசருக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் ரெபே காட்டி ஈசாக்கு நேர்வழியாய் நடத்தினாரே உங்க வாழ்க்கையிலேயும் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி கல்லை புரட்டி தள்ளி ஒரு அற்புதத்தை கத்தர் செய்ய போகிறார் அது எப்படிப்பட்ட பிரச்சனை ஆனாலும் கத்தர் தூதனை அனுப்புவார் அது எப்படிப்பட்ட தடை ஆனாலும் கத்தர் தூதனை அனுப்புவார் எல்லா தடை கற்களையும் கத்தர் புரட்டி போடுவார் இன்னைக்கு புரட்டப்படுகிற ஒரு நேரம் தூதன் இறங்குகிற நேரம் உங்கள் வீடுகளுக்குள்ளே கத்தர் தூதனை அனுப்பப் போகிறார் எல்லா போராட்டங்கள் எல்லா பிரச்சனைகள் எல்லா கடன் பாருங்கள் எல்லா தடைகள் எல்லா திருமண தடைகள் எல்லா குழந்தை இல்லாத நிலைமை குடும்ப பிரச்சனையாகிய தடை இவை எல்லாவற்றையும் முன்னேற விடாத தடை வேலை இல்லாத தடை இவை எல்லாவற்றையும் கத்தர் மாற்ற போகிறார் புரட்ட போகிறார் விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம் அன்பின் ஆண்டவரே உம்மை உமை நோக்கி பார்க்கிறோம் அப்பா யாரெல்லாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ வேதனையோடு கூட எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையே என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலையே எவ்வளவு காலம் இப்படி அடைக்கப்பட்டது போல இருக்கிறது முன்பக்கம் போக முடியல பின்பக்கம் போக முடியல எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிறேன் எல்லா பக்கமும் வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதே என்று யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அவர்களுக்காக ஒரு தூதனை அனுப்புங்க அப்பா தூதனை அனுப்புங்க அப்பா இவர்கள் வீடுகளுக்குள்ளே தூதன் இறங்கி வருகிறதை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணட்டும் அப்பா இயேசுவின் நாமத்தில் தூதர்கள் இறங்கி வருவார்களாக தூதர்கள் இறங்கி வருவார்களாக அற்புதங்களை செய்வீராக அப்பா தடைகள் உடைக்கப்படட்டும் கல் புரட்டப்படட்டும் ஆண்டவரே ஒரு அற்புதங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் நாமத்தில் பிதாவே அமேன் அமே முடியாததென்று நினைக்கும் நேரம் கத்தர்கரம் நம்ம தோன்றிடுவேன் முடியாததென்று நினைக்கும் நேரம் கத்தர்கரம் ஒன்று தோன்றிடுவே அளவற்ற நன்மயிராஜிரிடுவார் அளவற்ற நன்மயிரா

நீங்கள் பயப்படாதிருங்கள் சிலுவையில் அறையப்பட்ட தேடுகிறீர்கள் என்று அறிவேன் அவர் இங்கே இல்லை தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார் கத்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் அமேன் ஹலலூயா இங்க ஒரு ரெண்டு வார்த்தை என்னை தொட்டது என்ன வார்த்தை தெரியுமா பயப்படாதிருங்கள் பயப்படாதிருங்கள் அவர் உயிர் தெழுந்தார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்முடைய சகோதரன் அடிக்கடி அந்த யோபு சொன்ன வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிக்க வைப்பாங்க இல்லையா நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க ரொம்ப பிரச்சனை வேதனை இருக்கும் அந்த நேரத்தில் கைகளை உயர்த்தி என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னாலே எங்களுக்குள்ளே ஒரு தைரியம் வந்துவிடும் பயம் மாறிவிடும் என்று என்னிடத்தில் ஆம் பிரியமானவர்களே இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை அன்றைக்கு அந்த பெண்களுக்கு சொன்னார் அவருடைய சீஷர்களுக்கு சொன்னார் பயப்படாதிருங்கள் அவர் உயிர் தெழுந்தார் இன்னைக்கு பயப்படுத்துகிற சூழ்நிலை நிறைய இருக்குல்ல இன்னைக்கு இந்த கொள்ளை நோயினால வந்து விடுமோ கொஞ்சம் த்ரோட் பெயின் வந்தாலே பயமா இருக்கு ஒருவேளை கொரோனா வந்துருமோ பிரச்சனை வந்துருமோ என்று பயமா இருக்கு நிறைய சூழ்நிலைகள் ரோட்டில் போனால் இன்னைக்கு போறவங்க திரும்பி பத்திரமா வருவாங்களான்னு ஒரு பயமா இருக்கு கடன் பிரச்சனை என்ன ஆகுமோன்னு தெரியலன்னு பயமா இருக்கு எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு பயமாக இருக்கு இப்படி பயப்படுகிற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா எந்தெந்த காரியம் உங்களை பயப்படுத்துகிறதோ பிள்ளைகளுடைய காரியமாக இருக்கலாம் இன்னும் வீட்டு காரியமாக இருக்கலாம் என்ன காரியமோ ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறார் ஆமே இன்னைக்கு கூட லைஃப் சேட்டில் வர்ற நான் வந்து ஜபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய மெசேஜ் அனுப்பும்போது நிறைய பேர் பலவீனத்தில் இருக்கிறாங்க கோவிட் பாசிட்டிவ் என்று வந்து விட்டது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு இருக்கிறாங்க ஒரு சகோதரன்லாம் அவங்களுடைய அங்கிள் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல ரொம்ப கஷ்டப்பட்டு ஆறு மணி நேரமாக ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறான்னு சொன்னாங்க இப்படி நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் இப்போ கூட நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருப்பீங்க நிறைய பேர் டிவிக்கு முன்பாக உட்காந்து ஆமாம் அண்டவரே என் வீட்டில் கூட எவ்வளோ வேதனை பயமாக இருக்கு அப்பா பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து பயமாக இருக்குது இப்போ சின்ன பிள்ளைங்களை குறித்து பயமா இருக்கு இவங்களுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோ தெரியல பயமா இருக்கு ஹாஸ்பிடல்ல இருக்கிறாங்களே பயமா இருக்கு வீட்ல ஃபீவர்ல இருக்கிறாங்க ஹாஸ்பிடலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தா கையில பணம் இல்லை பயமா இருக்கு என்ன நடக்குமோ தெரியல பயமா இருக்கு இப்படி யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறீங்களோ உங்களை பார்த்து கத்து சொல்லுகிறா பயப்படாதிருங்கள் கத்தர் உயிரோடு இருக்கிறார் இப்போ யோபுடைய வாழ்க்கையில் அவ்வளவு வேதனை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையில் கூட அவர் சொன்னார் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் இன்னைக்கு நீங்க கவலைப்படாதீங்க கத்தர் உங்களை பார்த்து தைரியப்படுத்துகிறார் நீங்க பயப்படாதிருங்கள் அவர் உயிர்த்து எழுந்தார் எல்லாரும் கைகளை உயர்த்தி நீங்க என்னென்ன காரியத்துல பயப்படுறீங்களோ அது அப்படியே தேவனுடைய பாதத்துல இப்ப வைங்க ஒரு நிமிஷம் அப்படி பர்சனலாக ஆண்டவரை நோக்கி பாருங்கள் நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நான் ஏன் ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்து கவலைப்படணும் இந்த பிரச்சனையை குறித்து நான் கவலைப்படணும் இப்போ நீங்கள் ஆண்டவரோடு பேசுகிற ஒரு நேரம் நீங்கள் ஆண்டவரிடத்துல பேசுங்க இந்த பிரச்சனை என்னை பயப்படுத்துதப்பா நாளைக்கு காலையில் இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல என் பிள்ளைகளுடைய காரியத்தை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறேன்னு தெரியல பயமாக இருக்குது இந்த கடன் பிரச்சனை என்ன ஆகுமோ தெரியல பயமாக இருக்குது இந்த வியாதி என்ன ஆகுமோ தெரியல பயமா இருக்கு இந்த கொள்ளை நோய் என்ன ஆகுமோ தெரியல இருக்கு இப்படி என்னென்ன காரியங்கள் எல்லாம் இப்ப அப்பாட்ட சொல்லுங்க உயிரோடு இருக்கும் இருக்கும் பொழுது பொழுது எனக்கு என் எங்களுக்கு என்னப்பா கவலை எங்களுக்கு என்னப்பா கவலை எல்லாரும் சொல்லுங்க அப்படியே சொல்லுங்க அப்பா அவங்க பக்கத்துல இருக்கிறார் அவரை பார்த்து சொல்லுங்க நீங்க உயிரோட இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலைப்பா எனக்கு என்ன பயம் என்ன பயம் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே யாரெல்லாம் நோக்கி பார்த்து அவருடைய கண்கள்ல கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கலாம் இருதயத்துல பாரத்தோடு கூட இருதயம் அப்படியே அழுத்தி கொண்டிருக்கலாம் எந்த சூழ்நிலையில ஒருவேளை படுக்கையில இருந்து பார்த்து கொண்டிருக்கலாம் உண்மை நோக்கி யாரெல்லாம் இது பயமா இருக்கப்பா இந்த சூழ்நிலை பயமா இருக்கப்பா இந்த சூழ்நிலை பயமா இருக்கப்பான்னு சொல்றாங்களோ அவங்கள பார்த்து தைரியப்படுத்துங்கப்பா அவங்க கரத்தை தொடுங்கப்பா அவங்க தலைய தடவி கொடுங்கப்பா அவர்களை அணைத்து கொள்ளுங்கப்பா பயப்படாதே நான் இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா சௌராபா சந்தல பௌரி கலவா சௌராபா சக்கல பௌரி கலவா கத்திரைகள் ஜபங்களை கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம் நீ உயிரோடு இருக்கும் பொழுது அப்பா امی பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க ஆசீர்வதிங்க அற்புதங்களை காண பண்ணுங்க நிம்மதியாய் வாழ பண்ணுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென் ஆமென் பயப்படாதே வளகரத்தால் பாடு காத்து என்றதால பயப்படாதே வளகரத்தால் பாடு காத்து பாசம் பாசமென் மேல் நிர்வாய்த்ததினார் பார்க்க இயலாத வரும் என்னை பாசம் மேல் நிர்வாகி தவினார் பார்க்க இயலாத வரும் என்னை என்னை வரவா என் சுனாதா ஒன்னா என்னை நடத்தும் என்னை வரவா என் ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரில் இருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள் அவர் உங்களுக்கு முன்னே கலிலையாவுக்கு போகிறார் அங்கே அவரை காண்பீர்கள் இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான் அங்கே அவர் சாரி அவர் உங்களுக்கு முன்னே போகிறார் அமேன் அவர் உங்களுக்கு முன்னே போகிறவர் ஆமேன் நம்முடைய ஆண்டவரை குறித்து நமக்கு இந்த வசனத்துல சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா அவர் உங்களுக்கு முன்பாக போகிறவர் ஹலலூயா ஹலலூயா எல்லாரும் கைகளை உயர்த்தி அப்பா நீங்க எங்களுக்கு முன்பாக போகிறீரே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க அதே நேரத்துல இன்னொரு வசனத்தை வாசித்துறணும் இருபதாம் வசனத்தை வாசித்துருவோமா வாசித்து நம்ம ஜெபிக்க போறோம் இருபதாம் வசனம் நான் உங்களுக்கு கட்டளை யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் ஆமேன் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் நமக்கு முன்பாக போகிறவர் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நம்மோடு கூட இருக்கிறவர் ஹலலூயா நம்முடைய மரண வேலை வரைக்கும் அல்லது உலகத்தின் கடைசி பரியந்தம் அவருடைய வருகை வரைக்கும் கத்தர் நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார் ஹலலூயா நமக்கு முன்பாக ஏன் போகிறார் என்றால் நமக்காக வழியை ஆயத்தப்படுத்த தடைகளை உடைத்து போட நம்மோடு கூட ஆண்டவர் ஏன் இருக்கிறார் என்றால் நம்மை தைரியப்படுத்தி அவருக்காக வாழ வைக்க ஹலலூயா நம்ம எல்லாண்டவரை நோக்கி பார்ப்போம் நீங்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க நான் தனியா இவ்வளவு பிரச்சனையை நான் நான் சகித்து கொண்டிருக்கிறேன் இவ்ளோ போராட்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறேன் சொல்லாதீங்க உங்க பிரச்சனை நடுவுல அவர் உங்க கூட இருக்கிறார் உங்க பிரச்சனை நடுவுல உங்களுக்கு பாதைகளை சரிப்படுத்தும்படி அவர் உங்களுக்கு முன்பாக தான் இருக்கிறார் அதனால் நீங்கள் ஒரு நாளும் அப்பா அவங்கள பார்க்க முடியலன்னு சொல்லாதீங்க அவர் நம்ம கூட தான் இருக்கிறார் ஹலூயா அவருடைய பிரசனத்தை நம்ம உணரணும் எல்லார் கைகளையும் உயர்த்தி நீங்கள் கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுவோமா அப்பா எங்களுடைய குடும்பத்தோடு கூட நீர் இருக்கிறதற்காக உமாக்கு ஸ்தோத்ரம் அப்பா எங்கள் குடும்பங்களிலே எங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பாக நீர் கடந்து சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குறவர் அல்லவா ஏசாய நாற்பத்தைந்துல நான் உனக்கு முன்னே போய் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவ்வையாக்குவேன் சொன்னீரே கதவுகளை உடைப்பேன் சொன்னீரே அதே போல எங்களுக்காக எங்களுக்கு முன்பாக பர்வதூமியாக்கும்படி கோணலானவைகளை சரிப்படுத்தும்படி இருப்பு தாழ்பால்களை வெண்கல கற்களை வெண்கல வண்ட தாழ்பால்களை இருப்பு கதவுகளை உடைக்கும்படி எங்களுக்கு முன்பாக கடந்து ஸ்தோத்திரம் அப்பா எங்களுக்கு அந்தகார பொக்கிஷங்கள் ஒளிப்பிடத்தின் புதையல்களை ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படி நீர் முன்பாக கடந்து போகிறீர் அப்பா எங்களுக்காக வழியை ஆயத்தப்படுத்தும்படி எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறீர் அதே வேளையில எந்த கஷ்டமான பாதை ஆனாலும் ஆண்டவரை எப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே எங்களோடு கூட இருக்கிறீரே எங்களை விட்டு விலக மாட்டேன் எங்களை கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா என்னோடு இணைந்து ஜபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் முன்பாகவும் கடந்து செல்லுங்க அவர்களோடு கூட இருந்து அவர்கள் கரங்களை பிடித்து நடத்துங்க ஒரு நாளும் விலக மாட்டீரப்பா ஒரு நாளும் கைவிட மாட்டீரப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத் கத்திரியங்கள் ஜபங்கள் எல்லாம் கேட்டு எங்களுடைய குடும்பங்களை ஆசிர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் நீர் கூட இருந்தா போதும் உங்களுடைய உயிர் தெழுந்த வல்லமை கூட இருந்தால் போதும் எங்களை தைரியப்படுத்தி அண்டவரை அற்புதங்களை செய்து ஒவ்வொரு குடும்பங்களையும் வாழ வைப்பீராக ராஜா அந்தவரே ஷீஷர்கள் எல்லாரும் போகும் பொழுது அப்பா அதுலேயே ஒரு வசனம் சொல்லுகிறது ஏசு அவர்களுக்கு முன்பாக வந்து வாழ்க என்று சொன்னீர் என்று வாசிக்கிறோம் அப்பா நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க அவர்கள் வாழ்ந்திருக்கும்படி செய்ங்க நம்முடைய பிள்ளைகள் குடும்பங்கள் வாழட்டும் நம்முடைய குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் கத்த தேவைகளை சந்தியும் ஆண்டவரை ஆச்சரியமான காரியங்களை செய்யுங்க வழிகளை திறங்க கூட இருங்க அற்புதங்களை காணப்பண்ணும் எங்கள் ஜபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம் எங்களுடைய குடும்பங்களை ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் முன்னே செல்கிறா எரிகோ மதிலும் முன்னே முன்னே வந்தாலும் செல்கிறா கலங்கிடாதே மாதிலும் ால் இங்கிடாதே திகழ்சிடாதேனால் இடிந்தவிழும் நன்றி தூதிப்பாடு நம் பா நன்றி தூதிப்பாடு நம்ம சுவை உள்ள தாள் என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் நன்றி தூதிப்பாடும் நம்ம சுவை உள்ள தால் என்று பாடு நன்றி தூதிப்பாடும் நம்ம சுவை உள்ள தாள் பாடு செங்கடல் நம்பை சூழ்ந்து கொண்டாரும் சிறுவல் உண்டு செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிறுவின் நிழல் உண்டு பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் நன்றிய துதிப்பாடும் நம் இயேசுவை உள்ள தாள் என்றும் பாடு நன்றியால் தூதி பாடு சுவை உள்ள தாள் என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியால் பாடு நம்மே சுவை உள்ள தாள் என்று பாரு நன்றி யால் தூதிப்பாடு நம்ம சுவை உள்ள தாள் என்று பாரு கோழியா தம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டா கோழியா தம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டா சுய என்னும் நாமமுண்டு ஜெயித்திடுவோம் என்னோ நாமமுண்டு இன்று ஜெயித்திடுவோம் நன்றி பாடு நம் இயேசுவை உள்ள தாளின்று பாடு நன்றி யா பாடு நம் இயேசுவை உள்ள தாளின்று பாடு வல்லவர் நல்லவர் பொதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியால் தூதிப்பாடு நம் சுவை உள்ள தாள் பாடு நன்றியால் தூதிப்பாடு நம் சுவை உள்ள தாளென்றும் பாடு துன்மார்க் ஏதுவான பேரி கொள்ளாமல் தெய்வபாயத்தோடு என்றுமே துன்மார்க்கம் ஏதுவான பேரிக்கொள்ளாமல் தெய்வபாயத்தோடு என்றுமே ஆவீனா என்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாது ஆவீனா என்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாடு நன்றிப்பாடு நம் இயேசுவை உள்ள தாளின்று பாடு நன்றி பாடு நம் இயேசுவை உள்ள தாள் பாடு நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் துதிப்பாடு நம் சுவை உள்ள தாள் பாடு நன்றியால் துதிப்பாடு உள்ள தால என்று பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் நன்றியால் துதிப்பாடு நமேசுபை உள்ள தாளின்ற பாடு நன்றி யா தூதிப்பாடு ரமேஷ் வைத்தாலுக்கு பாடு